எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம கத்யத்ரயத்தோட அறிமுகம் பார்க்க போறோம். முதல்ல இதை யார் நம்மளுக்காக அருளி செஞ்சிருக்கா அப்படின்னாக்க பகவத் ராமானுஜர் தான் இதை நம்மளுக்கு ஒரு அற்புதமான கிரந்தத்தை கொடுத்திருக்கார். அவர் ஒன்பது கிரந்தங்கள் இயற்றியிருக்கார். அதுல இந்த கத்யத்ரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று கிரந்தங்களும் அடங்கியிருக்கு. அது என்னென்னது அப்படின்னா சரணாகதி கத்யம், ஸ்ரீரங்க கத்யம், வைகுண்ட கத்யம். இந்த கத்தியங்கள் மூலமாக எம்பெருமாள் கிட்ட சரணம் புகுந்த விதம் அதை வந்து விவரிக்கிறார். இதுல பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்துல ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் நிறைய பேர் பெருமாளோட அருள்ல வந்து மயங்கி இருந்தா அப்படின்னே சொல்லலாம். இந்த ஸ்ரீரங்கத்துல ஒரே ஒரு நாள், அதாவது பங்குனி உத்திர நன்னாள்ல ஸ்ரீரங்க திவ்ய தம்பதிகள் அவ ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பா. அவளுக்கு முன்னாடி எம்பெருமானார் இந்த கத்தியங்களை வந்து அரங்கேற்றிருக்கார். ஸ்ரீமத் பகவத்கீதையில பெருமாள் என்ன சொல்லியிருக்கார்? கிருஷ்ணர் வந்து சரம ஸ்லோகத்துல சொல்றார், சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. அப்படின்னா என்ன? மோட்சத்தை அடையறதுக்கு தேவையான எல்லா உபாயங்கள் அதெல்லாத்தையும் நீ கைவிட்டுட்டு என்னையே உபாயமாக சரணாகதி அடைஞ்சிடு அப்படிங்கிறார். அப்படி நீ அடைஞ்சிட்டேன்னாக்க நான் உன்னை எல்லா பாவங்கள்ல இருந்தும் விடுவிக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றார் இல்லையா? சோ அந்த பெருமாள் சொன்ன இந்த சரணாகதி அப்படின்னு சொல்லக்கூடிய வழி அதை சொல்லியும் ஆஹ் உடையவர் வந்து இந்த சரணாகதி கத்தியத்தை வந்து இயற்றியிருக்கார். இந்த கத்தியத்தோட முதல் பகுதியில உடையவர் என்ன பண்றாருன்னா பெரிய பிராட்டி கிட்ட வந்து சரணம் அப்படின்னு புகழ்றார். பெருமாளும் தாயாரும் இருக்கும்போது ஏன் இவர் முதல்ல தாயார் கிட்ட போய் சரணம் அடைகிறார் அப்படின்னாக்க, நம்ம பல தவறுகள் பண்ணியிருக்கலாம். அப்போ எம்பெருமான் கிட்ட நம்ம நேர போய் நின்னோம் அப்படின்னா பெருமாளுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி ஆகுமா. இது உடையவருக்கு நன்னாவே தெரியும். அதாவது நம்ம ஆத்துலயே கூட நம்ம நிறைய நம்ம முதல்ல போற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் யாரா இருக்கணும், நம்மளுக்கு அம்மா கிட்ட தான் போவோம் இல்லையா? அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பார் அப்படிங்கிறதுனால அம்மா கிட்ட தான் முதல்ல போவோம். அதே போல உடையவரும் தன்னோட தாய் கிட்ட தான் முதல்ல போயிருக்காராம். அப்போ ரெண்டாவது பகுதியில என்ன சொல்றார் அப்படின்னாக்க, அவர் அடைஞ்ச அந்த சரணாகதியை ஏற்ற அந்த தாயார் வந்து நீ விரும்பினதெல்லாம் உனக்கு கை கூடும் அப்படின்னு தாயாரே தன்னோட திருவாய் மலர்ந்து சொல்றான். அடுத்த பகுதியில் என்ன சொல்றாருன்னா, எம்பெருமாள் கிட்ட சரணம் அப்படின்னு அடுத்ததுல போய் சரணம் அடைகிறார். ரங்கநாச்சியாரோட விருப்பத்தினாலையும் இவர் சரணம் அடைஞ்ச விதத்தாலையும் பெரிய பெருமாள் ரொம்ப மகிழ்ந்துட்டாராம். அப்போ அவர் திருவாய் மலர்ந்து என்ன சொல்றார் அப்படின்னாக்க, ஆஹ் என்னெல்லாம் அவர் சொன்னாரோ அதை உடையவர் வந்து திருப்பி சொல்றார். அது வந்து செவன்டீன்த் சூர்ணையிலிருந்து தொடங்கும். ஆக எம்பெருமானார் அருளி செஞ்ச இந்த இதுக்கு வந்து ஒரு வரைமுறை அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ உலகையே காத்து நிற்கக்கூடிய அந்த ஸ்ரீரங்கத்து திவ்ய தம்பதிகளோட அருள் வாக்குகளும் இதுல இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த கத்தியத்தோட உயர்வை வந்து நம்ம சொல்லவும் வேண்டாம். ஏன்னா உடையவரும் தாயாரும் பெருமாளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர பேசிக்கிறா. ஸோ அதனால பெருமாள் என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் இவர் இந்த கத்தியத்துல நமக்காக அருளி செஞ்சிருக்கார். ஸோ அதை படிக்கும்போது எப்படி உடையவர் ரங்கநாதரோடையும் தாயாரோடையும் பேசினாரோ நமக்கும் அதே ஒரு அனுபவம் நம்மளுக்கும் கிடைக்கிறது. ஸோ இது ஒண்ணு. அடுத்தது இது வந்து சரணாகதி கத்தியத்துல. இப்ப நம்ம என்ன பார்க்கலாம், ஸ்ரீரங்க கத்தியம், வைகுண்ட கத்தியம், அந்தந்த கத்தியம் படிக்கும்போது அதோட விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்ப முதல்ல இவர் வந்து இதுல முதல் சூர்ணையில எல்லாம் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது முதல் சூர்ணையில என்ன சொல்றாருன்னா, எம்பெருமான அடைய நினைக்கிறவனுக்கு அவனே எல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையும் எம்பெருமானோட தொண்டுல ஈடுபட மிகுதியான நாட்டம் அது வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஈடுபாடும் உறுதியும் மட்டும்தான் சரணம் புகுந்தறதுக்கு தேவையான ஒரு தகுதி அப்படின்றார். நம்ம சரணம் அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடியே இந்த தகுதிகள் நம்ம கிட்ட வரணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம யாரை தான் நம்பி இருக்கணும்னா ஸ்ரீமன் நாராயணனையே நம்பி இருக்கணும் அப்படிங்கிறார். இந்த இந்த ஒரு விஷயத்தை தான் முதல் சூர்ணையில சொல்றார். ஆனாலும் கூட தனக்கு தகுதிகள் வேண்டும் அப்படிங்கிறத இங்க எம்பெருமான் கிட்ட விண்ணப்பம் பண்ணாம பெரிய பிராட்டியா இருக்கக்கூடிய தாயார் கிட்ட விண்ணப்பிக்கிறாராம். ஏன் தாயார் கிட்ட போய் முதல்ல கேட்கிறார் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய தப்புகள் நம்ம பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த குற்றம் எல்லாத்தையும் சுமந்துண்டு பெருமாளுக்கு முன்னாடி நம்ம போய் நின்னுண்டு எனக்கு நீ சரணம் கொ, நான் உன்கிட்ட சரணம் அடைகிறேன், நீ என்னை பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னா, இவ்வளோ தப்பு பண்ணிட்டு நீ என் முன்னாடி வந்து நிக்கிறியான்னு பெருமாளுக்கு கொஞ்சம் கோபம் வருமா. இதனால நம்மளுக்கு சரணம் அடையறதுக்கான தகுதியை இழக்கிறது மட்டும் இல்லாம அவ பெருமாளோட அந்த கோபத்தையும் நம்ம சம்பாதிச்சுக்கிறோம். அதனால உடையவர் என்ன பண்றாருன்னா, எம்பெருமாளோட கோபம் தணிப்பவனாகவும் இந்த உலகம் எல்லாத்துக்கும் தாயாக இருக்கக்கூடியவளும் நம்ம சொல்ற எல்லாத்தையும் பொறுமையோட நிதானத்தோட கேட்கக்கூடியவளும் எம்பெருமாள் கிட்ட இதமாக பேசி நம்மளை பத்தி சிபாரிசு பண்ணி கோபம் வேண்டாம் அப்படின்னு பெருமாளுக்கு பெருமாள்கிட்ட நமக்காக சப்போர்ட் பண்றவளையும் அந்த தாய், ஸோ அவகிட்டயே அந்த பெரிய பிராட்டியார்கிட்டயே முதல்ல போய் நம்ம சரணம் புகறத்துக்கு பெற வேண்டிய தகுதிகள் எல்லாத்தையும் வேண்டுவது சிறந்தது அப்படின்னு நினைச்சு முதல்ல தாயார்கிட்ட போறாராம். முதல் சூர்ணையில அடைக்கலம் அடையணும், அப்படி அடைக்கலம் அடையறதுக்கு இடம் இல்லாதவர்களுக்கும் அடைக்கலம் கொடுக்கக்கூடிய தன்மை அதை உணர்ந்த ராமானுஜர் நம்ம கூட அதே மாதிரி நிலைமையில இருக்கிறதாக சொல்லி பெரிய பிராட்டியார் கிட்ட வந்து சரணம் அடைகிறாராம். சோ இந்த மாதிரி இவர்கிட்ட இப்ப பெரிய பிராட்டியார் என்ன சொல்றாருன்னா, என்ன நீ அடைஞ்சது, என் என்கிட்ட நீ வந்தது குறித்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஆனா எதை எதிர்பார்த்து என்கிட்ட வந்த அப்படின்னு தாயார் கேட்கிறாளாம். அதுக்கு ராமானுஜர் சொல்றார், நீயும் பெரிய பெருமாளும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த பங்குனி உத்திர நன்னாள்ல உனக்கு நான் கைங்கரியம் பண்ணணும், அதை எனக்கு கிடைக்கிறதுக்கு எம்பெருமான் கிட்ட சரணமடையணும், அதுக்கான எனக்கு திறன் வேணும், அதனாலதான் உன்கிட்ட வந்தேன் அப்படின்னு ரெண்டாவது சூர்ணையில சொல்றார். ரொம்ப முக்கியமானதும் எல்லா வகையிலும் உயர்ந்ததுமா இருக்கக்கூடிய துவய மந்திரம் அதை வந்து விவரிக்கிறார் இந்த இடத்துல. அடுத்த சூர்ணையில, ஆறாவது சூர்ணையில தன்னோட ஆச்சாரியர்கள் பூர்வர்கள் எம்பெருமாள் கிட்ட சரணம் அடைஞ்ச வகை அதையே தானும் ஃபாலோ பண்ணி அது வழியே அவரும் போகணும் அப்படின்னு சரணம் அடைகிறார். ஏன் அவளையே ஃபாலோ பண்றார் அப்படின்னாக்க, அவருக்கு சரணம் புகக்கூடிய அளவுக்கு ஞானமோ சக்தியோ தன்மையோ இல்லை அப்படிங்கிறதுனாலையும், மேலும் சரணமடையும் போது எந்த விதமான தவறுகளும் தனக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் முன்னோர்கள் வழியிலேயே அவர் வந்து நடக்கிறாராம். ஏழாவது சூர்ணையில வந்து எல்லாமே எம்பெருமாள் தான் அப்படின்னு சொல்லிட்டார். எட்டாவதுல வந்து என்ன சொல்றாருன்னா, இதை சொன்ன இதை கேட்டுண்ட பெரிய பெருமாள் வந்து நான் உனக்கு மட்டும் எல்லாம் அப்படின்னு இருப்பேனா அப்படிங்கிறதுக்கு உடையவர் சொல்றார், எனக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் நீ அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். அடுத்தது ஒன்பதாவது சூர்ணையில தான் சரணம் அப்படின்னு அடைஞ்சதற்கு மன்னிப்பு கேட்கிறார். ஏன் மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்னா, எம்பெருமாளுக்கு சொந்தமா இருக்கக்கூடிய இவர் வந்து பல இடங்கள்ல சுற்றி திரிஞ்சு பல பாவங்களை செஞ்சதுக்கு அப்புறமா எம்பெருமாள் கிட்ட வந்து நிக்கிறதே ஒரு குற்றம் தான் அப்படிங்கிறார். அதனையும் விட மன்னிப்பு கேட்கறது அதை விட பெரிய குற்றம் அப்படின்னு ஒன்பதாவது சூர்ணையில சொல்றார். அடுத்தது பத்தாவது சூர்ணையில என்ன சொல்றாருன்னா, இதுவரைக்கும் அவர் வந்து துவய மந்திரத்தோட பூர்வ பகுதியை சொல்லிட்டு வந்தார் இல்லையா, அடுத்ததாக இதுல வந்து என்னன்னா உத்தர பகுதியை சொல்ல போறார். அதாவது உத்தர பகுதி என்ன அப்படின்னாக்க நன்மையை கொடுக்கக்கூடியதான். பிராபியம் அப்படிங்கும்போது எம்பெருமாளோட தொண்டு மூலமாக பெறக்கூடிய நன்மை இஷ்ட பிராப்தின்னு சொல்றான். நம்மளோட பாவங்கள் எல்லாமே நீங்கிறது அனிஷ்ட பிராப்தி. இங்க வந்து கைங்கரிய நன்மை கிடைக்கிறதுக்கு முதல்ல பாவங்கள் நீங்கணும் அப்படிங்கிறா. நம்ம பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னா இது வரைக்கும் நம்ம நிறைய பாவங்கள் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த பாவத்தெல்லாம் போக்கினாதான் கைங்கரியமே பண்ண முடியும். அப்ப அந்த பாவங்கள் நீங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நம்மளுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அது தொலையணும். கர்ம வினைகள் தொலையணும்னா என்ன பண்ணணும்? அஜ்ஞானம் விலகணும். ஸோ இது எல்லாத்தையும் இந்த சூர்ணையில, அதாவது இந்த பத்தாவது சூர்ணையில சொல்றார். பதினோராவது சூர்ணையில என்ன சொல்றாருன்னா, சாஸ்திரங்கள்ல நீக்க வேண்டியவை அப்படின்னு இருக்கிறத வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தது பலனாக ஏற்பட்ட குற்றங்களை வந்து மன்னிக்கணும். தெரிஞ்சோ தெரியாமலும் நம்ம சாஸ்திர விரோதமா நிறைய பண்ணிருப்போம் இல்லையா, அதை எல்லாத்தையும் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்றார்.
அடுத்தது பன்னெண்டாவது சூர்ணையில பல்வேறு அஜ்ஞானத்தினால இருக்கக்கூடிய குற்றங்களை சொன்னார். இந்த சூர்ணையில அப்படிப்பட்ட அஜ்ஞானத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய இந்த உடம்பு, அதுதானே நம்மளை எல்லாமே பண்ண வைக்கிறது, அதை பத்தி சொல்றார். அடுத்தது பதிமூணாவது சூர்ணையில பத்து பதினொன்னு பன்னெண்டுல இவரோட குற்றங்கள் வந்து நீங்க பெற்றார் இல்லையா? ஆனா கூட இவர் எம்பெருமாள் கிட்ட வேண்டது நித்திய கைங்கரியம் பண்ணக்கூடிய பரம மோட்சம் தான் வேண்டாராம். இந்த கைங்கரியத்துக்கு பரபக்தி, பரஜான, பரமபக்தி இது எல்லாமே தேவை. அது எல்லாத்தையும் கிடைக்கணும் அப்படின்னாக்க கிருஷ்ண பரமாத்மா வந்து மூன்று ஸ்லோகங்களை சொல்லியிருக்காராம், அது எல்லாத்தையும் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது ஏழாவது அத்தியாயத்துல பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பெருமாள்னா, கிருஷ்ணர் சொல்றாருன்னா, ஞானி அப்படிங்கிறவன் எனக்கு ரொம்ப இனியவன், எனக்கு வந்து உயிர் மாதிரி இருக்கக்கூடியவன், அவனை மாதிரி எனக்கு வேற யாருமே கிடைக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்றார். ஸோ இப்படிப்பட்ட அந்த ஞானியோட தன்மையும் ஞானமும் தனக்கும் அருளணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அடுத்தது பதினாலாவது சூர்ணையில ஆஹ் என்ன சொல்றாருன்னா, போன சூர்ணையில என்ன சொன்னார், பரபக்தி பரமபக்தி இது எல்லாத்துக்கும் தேவையா இருக்கக்கூடிய ஞானம் எனக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறார் இல்லையா? இந்த சூர்ணையில பக்தி பரமபக்தி இது எல்லாத்தையும் வேண்டிக்கிறார். அதாவது இங்கேயும் கூட என்னன்னா கீதையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மூன்று ஸ்லோகங்களை சொல்லி நம்மளுக்கு கம்பேரிசன் கொடுக்குறா. அது என்ன ஸ்லோகம்னாக்க ஆஹ் எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்றா. என்னன்னா, புருஷஸ்ஸ பரப்பார்த்த பக்தியா லப்யஸ்வ நன்யயா. அதாவது எந்த பரம புருஷனுக்குள்ள எல்லாமே அடங்கி இருக்கோ அந்த பொருளை அடையறதுக்கு ரொம்ப ஆழ்ந்த பக்தி தேவை அப்படின்னு சொல்றா. பக்தியா துவனன்யா சக்கியக. இந்த இந்த லைன் வந்து கீதையில பதினோராவது அத்தியாயத்துல ஐம்பத்தி நாலாவது ஸ்லோகம். இதுல என்னன்னா, என்னை மட்டுமே இடைவிடாம தியானிச்சாக்க என்ன நீ பார்க்கலாம் அப்படிங்கிறா. அடுத்தது இன்னொரு ஸ்லோகமும் இருக்கு கீதையில, மத்பக்திம் லபதே பராம் அப்படின்னாக்க என்ன அர்த்தம், அதாவது பதினெட்டாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி நாலாவது. இதோட பொருள் என்னன்னா, என்னோட ஒரு சாங்கிய யோகி என் மேல அகலாத பக்தி வைக்கிறான் அப்படின்னு சொல்றான். இப்படியாக இந்த மூன்று ஸ்லோகங்கள்ல கண்ண பரமாத்மா அருளின பரபக்தியை கொண்டவனாக என்ன நீ மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். பதினஞ்சாவது சூர்ணையில என்ன சொல்றான்னா, மோன போன சூர்ணையில இவர் வேண்டி நின்ற அந்த பரபக்தி பரஜானம் பரமபக்தி எல்லாமே இவரோட இயல்பாகவே மாத்திடு அப்படிங்கிறார். இப்ப வந்துட்டு அப்புறம் போற மாதிரி இல்லை, இயல்பாகவே மாத்திடு அப்படிங்கிறார். பதினாறாவது சூர்ணையில என்ன சொல்றார் அப்படின்னாக்க, பரபக்தி பரஜானம் பரமபக்தி இது மூணும் கிடைக்கிறதுனால உண்டாகக்கூடிய பயங்கள் ஆனந்தம் கைங்கரியம் இது எல்லாத்த பத்தியும் சொல்றார். அடுத்தது பதினேழாவது சூர்ணைக்கு வரும்போது இந்த சூர்ணை தொடக்கமாக பெரிய பெருமாளா இருக்கக்கூடிய ரங்கநாதன் தன்னோட திருவுள்ளம் மலர்ந்து உடையவருக்கு சொன்னது எல்லாத்தையும் இதுல சொல்றா. உடையவரோட சிஷ்யர்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய எம்பார் அப்படிங்கிறவர் வந்து உடையவரை பார்த்து சொல்றார், இவ அதாவது இது எல்லாத்தையும் பெரிய பெருமாள் உனக்கு கூறினான் அப்படிங்கறத நாங்க எப்படி நம்புறது அப்படின்னு கேக்குறாராம். அதுக்கு உடையவர் சொல்றார், எம்பாரே, பெரிய பெருமாள் வந்து தன்னோட திருக்குணங்களை எனக்கு தெளிவாக காட்டி வச்சுட்டான். அவனோட உள்ளத்துல நின்ற எண்ணங்களே சொற்களாக என்னோட எழுத்துல வந்திருக்கு. சோ அவனோட திருவுள்ளத்துல இல்லாதது என்னோட எழுத்துல என்னைக்குமே வராது. அதனால இது அவன் அருளிய சொற்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். சோ இப்போது இருந்து இந்த இங்க இருக்கக்கூடிய எல்லா வாக்கியங்களும் கூட பெரிய பெருமாளே நம்மளுக்கு சொல்றதாக நம்ம வந்து கருத்துல கொண்டுண்டு இந்த கத்தியத்திரயத்துல இந்த சூர்ணை படிக்கும்போது ஞாபகத்துல வச்சுட்டு பெரிய பெருமாளோட வார்த்தைன்னு ஞாபகம் வச்சுட்டு நம்ம படிக்க வேண்டியது. பதினெட்டாவது சூர்ணையில எம்பெருமாள் உடையவரோட அந்த பலவிதமான குற்றங்களை சொல்லி தடைகளை சொல்லி அது எல்லாத்தையும் உடையவர் கொண்டிருந்தா கூட அது தன்னோட கருணையால நீக்கப்படணும், அப்படி நீக்க நான் அதை நீக்கிடுறேன் அப்படின்னு பெரிய பெருமாளே சொல்றாராம். அப்புறம் தன்னோட வாழ்க்கையையே வந்து கைங்கரியமாக நீ வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்னு பெரிய பெருமாள் உடையவருக்கு அருள் பண்றார். இது எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு உடையவர் கேட்கிறாராம். அதுக்கு எம்பெருமாள் சொல்றார், இது நிகழக்கூடிய வகையில நீ மாறிட்ட அப்படின்னு சொல்லி உடையவர் கேட்டு வந்த எல்லாத்தையும் பெருமாளும் நானும் உனக்கு தரேன் அப்படின்னு, உனக்கு எப்படி பண்ணணுமோ உன்னை நான் அப்படி மாத்துறேன் அப்படின்னு பெருமாள் மாத்துறார். பத்தொன்பதாவது சூர்ணையில எம்பெருமாள் வந்து உனக்கு எல்லாம் நிறைஞ்சி இருக்கு, இந்த மானிட உடம்பு இருந்தும் பரமபதத்துல இருக்கக்கூடிய நித்தியசூரிகள் எனக்கு எப்படி கைங்கரியம் பண்ணுவாளோ அந்த தன்மை உனக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அதுக்கு வந்து உடையவர் வந்து இந்த மானிட உடம்பானது எப்போ அழியும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்க மாட்டேன், அது வரைக்கும் என்னோட காலத்தை எப்படி கழிக்கிறதுன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில நீ என்ன சொல்ற, எனக்கு எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றது உன்னோட ம என்னோட மனசை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு உடையவர் சொல்றாராம். அதுக்கு உடனே எம்பெருமாள் வந்து சரி நீ அதுக்குள்ள அவசரப்படாத, தொடர்ந்து கேளு அப்படின்னு சொல்லி சொல்றார். இருபதாவது சூர்ணையில இந்த மாதிரி அதாவது அடியார்கள் மரணமடையக்கூடிய தருவாயில தன்னோட நினைவோட இருக்கக்கூடிய நினைவை வந்து அவளை எல்லாருக்கும் கொடுத்து அது மூலமாக பெறக்கூடிய பெருமையையும் இங்க வந்து எம்பெருமாள் வந்து சொல்றார். அடுத்தது இருபத்தி ஒன்னாவது சூர்ணையில உடையவர் பெரிய பெருமாள் கிட்ட நீ எனக்கு கொடுக்கக்கூடிய பேரு ரொம்பவும் பெருசாக இருக்கு, நான் இவ்வளோலாம் எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாராம். இதுக்கான என்னோட முயற்சி ஆனா ரொம்ப குறைவானதா தான் இருக்கு. இந்த உலகத்துல சின்ன சின்ன செல்வங்களுக்காக செய்ய வேண்டிய முயற்சியே பெருசாக இருக்கும்போது நீ வந்து பெரிய பெரிய பேரு எனக்கு கொடுக்கறது முறையா அப்படின்னு கேக்குறாராம். அதுக்கு ரங்கநாதர் சொல்றார், இந்த சந்தேகம் வந்து மத்தவாளுக்கு வந்தா நியாயம், ஆனா உனக்கு அப்படின்னு எந்த உபாயமும் கூட மேற்கொள்ளாம என்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்து நிற்கக்கூடிய உனக்கு இந்த சந்தேகம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிடுறார். இருபத்தி ரெண்டாவது சூர்ணையில என்ன சொல்றாருன்னா, அதாவது பெரிய பெருமாள் சொல்ற மாதிரி, ஏன்னாவது பொய், நான் சொன்ன வார்த்தையில எதுவுமே பொய் எதுவுமே கிடையாது அப்படின்னு பெருமாள் சொல்றாராம். அப்ப உடையவர் உடனே என்ன சொல்றார் மனசுல, இந்த மாதிரி பொய் இல்லைன்னு சொல்றதே ஒருவேளை பொய்யோ அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கு ரெங்கநாத பெருமாள் சொல்றார், பொய்யை பற்றி நான் அறியேன் அப்படின்னு சொல்லிடுறாராம். அப்போ அதுக்கு உடையவர் என்ன சொல்றாருன்னா, நீ சொன்ன வார்த்தைகள் எல்லாம் மாயக்கண்ணனோட சொற்களாச்சே, அதனாலதான் எனக்கு சந்தேகம் வருது அப்படிங்கிறாராம். அதுக்கு பெருமாள் சொல்றார், இந்த ரெண்டு சொற்கள் சொல்லாத அந்த ராமனின் சொற்களும் அன்றோ அப்படின்னு சொல்றாராம். அதாவது இது ரெண்டு சொற்கள் கூறாத ராமனின் சொற்களும் அன்றோ அப்படிங்கிறார். அது என்னது அப்படின்னாக்க, அப்புறம் வந்து உடனே உடையவர் சொல்றார், இது ராமனோட சொற்கள் அப்படின்னா நீ ஏன் இப்ப சொல்ற அப்படின்னு கேட்கிறார். உடனே ரெங்கநாத பெருமாள் சொல்றார், வால்மீகி ராமாயணத்துல இருக்கக்கூடிய வரிகளான இதை வந்து சொல்றார். அதாவது இதன் பொருள் என்னன்னா, என்ன அடைஞ்சவனை நான் எல்லா துயர்களிலிருந்து காத்து நிற்பேன், இது என்னோட விரதமாகும். முதல்ல கிருஷ்ணர் சொன்னதெல்லாம் பொ நீ கிருஷ்ணனா வந்து சொல்ற, ஒருவேளை பொய்யா இருக்குமோன்றார். அதனால அடுத்தது என்ன சொல்றாருன்னா, ராமரோட சரமஸ்லோகம் சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாம் ஏதத் விரதம் மம அப்படின்னு ராமரோட சரமஸ்லோகத்தை சொல்லி நம்ப வைக்கிறாராம். அடுத்தது சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் த்வா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. ஸோ இந்த மாதிரி ராமனாக மட்டும் இல்லாம கண்ணபிரானாகவும் வந்து நான் சொன்னதை வியாசர் எழுதியிருக்காரே, இதோட பொருள் என்ன? மோட்சத்தை அடையறதுக்கு தேவையான எல்லா உபாயங்களையும் நீ கைவிட்டுட்டு என்னையே உபாயமாக வச்சுக்கோ, நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிப்பேன், நீ கவலை கொள்ளாதே அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த ரெண்டு கூற்றுகளுமே என்னால சொல்லப்பட்டது தானே, அதனால நீ சந்தேகம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாராம். எல்லாத்தையும் சொல்லிட்டு பெரிய பெருமாள் சொல்றார், எந்த விதமான சந்தேகமும் இல்லாம எப்பவுமே நீ சுகத்தோட வாழ்ந்துண்டிரு அப்படின்னு சொல்லி பெரிய பெருமாள் உடையவரோட பேசி முடிக்கிறார். அதை தான் நம்மளுக்கு அழகான ஒரு கத்தியத்ரயமா நம்மளுக்கு ராமானுஜர் கொடுத்திருக்கார். எல்லாரும் இந்த கத்தியத்ரயத்தை உத்திர பங்குனி உத்திர தன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல வந்து இதை பெருமாள் முன்னாடி அவர் சொல்லியிருக்கார். நம்ம கூட எல்லா பங்குனி உத் எல்லா உத்திர நட்சத்திர தண்ணிக்கும் பங்குனி உத்திர தண்ணிக்கு மெயினா இந்த கத்தியத்ரயத்துல மூணு கத்தியங்களையும் சேவிச்சு திவ்ய தம்பதிகளோட அனுகிரகத்துக்கு பாத்திரமாகணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன்.